தம்பி, கஸ்டமர் ஒழுங்கா பார்க்க மாட்டியா? கிண்டல் பண்றியா? இன்னொரு வாட்டி பண்ண மாட்டேனா. ஒழுங்கா வியாபாரத்தை பாரு, இல்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன். அப்படி பண்றாதீங்கண்ணா, நான் ஒழுங்கா வேலை பாக்குறேண்ணா.
A few minutes later.
Hi.
No, ஜெட்டி இருக்கா?
ஜெட்டியா? உன் சைஸுக்கெல்லாம் ஜெட்டி இல்ல.
இல்லையா?
இங்க என்ன பாக்குறான்? டேய், இங்க என்ன பாக்குற?
நோ, உன் சைஸ்க்கு ஜெட்டி இருக்குமோ, என் சைஸ்க்கு ஜெட்டி இருக்காதா?
என் சைஸுக்கும் ஜெட்டி இல்ல.
உன் சைஸ்க்கு ஜெட்டி இல்லையா? அப்ப நீ ஜெட்டி போடலையா?
ஏய், யாரை பார்த்து ஜெட்டி போடலையான்னு கேக்குற? நான் போட்டுக்கிறேனே.
இப்பதான் உன் சைஸ்க்கு ஜெட்டி இல்லைன்னு சொன்னேன்.
ஆமா, நான் தான் ஜெட்டியே போடலையே.
அப்பயா போட்டுக்கிற சொல்ற?
நான் ஜெட்டி போடலையே.
வேற
பேம்பஸ் போட்டுக்கிறேன்.
பேம்பஸா?
ப்ரோ, இது துணி கடையா?
இல்ல, துண்டுற கடை.
துண்டுற கடை?
பின்ன இவ்வளவு புடவை அடுக்கி வச்சுக்கிறாங்க, இத பார்த்து துணி கடையா கேக்குற?
இல்ல ப்ரோ, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எங்க வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஃபங்க்ஷனா?
அந்த ஃபங்க்ஷனுக்கு 50 பேருக்கு புடவை, 30 பேருக்கு சுடிதாரு, 40 பேருக்கு ஃபேண்ட் ஷர்ட் எடுக்கணும். உங்க கடையில ஸ்டாக் இருக்கா?
என்னது, 50 பேருக்கு புடவை, 30 பேருக்கு சுடிதாரு, 40 பேருக்கு பேண்ட் சட்டா?
அண்ணா, இது என்ன சைஸ்?
அட போடா கொசு பேட்டு. அண்ணா, உனக்கு என்ன வேணும் சொல்லுண்ணா, மொத்தமா அடுக்குறேன்.
அண்ணா, என் சைஸ் ஜெட்டி கட்டினா.
டேய், நீ இன்னும் இங்கிருந்து போலியா? ஓங்க ஒரு குத்து குத்துன ஒரே குத்துல ஒல்லி ஆயிடுவேன். போடா இங்கிருந்து. நான் ஒரே நிமிஷம் நான் வரேன்.
நீ இரு, நான் வரேன்.
நான் வாண்டுறேன் பாத்தியா, 3 லட்சம் ரூபாய் வியாபாரம் முடிச்சுக்கிறேன். ஒழுங்கா எனக்கு சம்பளம் எழுதி தரல, நான் வேற கடைக்கு வேலைக்கு போயிடுவேன். ஆமா, ஒரே நிமிஷம் இருங்கண்ணா.
அண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க.
இதை பாருங்கண்ணா. டேய், அந்த ரேக்ல இருக்கிற மொத்த ஃபேண்ட் ஷர்ட் எடுத்துன்னு வா. டேய், அந்த ரேக்ல இருக்கிற மொத்த சுடிதார் எடுத்துன்னு வா.
இதோ வரேண்ணா. என்னண்ணா?
பாருங்கண்ணா.
சட்டெல்லாம் கொஞ்சம் டம்மியா இருக்கே.
டம்மியா இருக்கா? அடி, என்னடா சட்டை எடுத்து வந்துக்கிற? போய் ஒழுங்கா சட்டை எடுத்துன்னு வாடா. அண்ணா, இதே
நல்லா இல்ல.
இதே.
ஐயோ, காலெல்லாம் வலிக்குதே.
சூப்பர்.
ஐயோ எப்பா, என்னால முடியல சாமி.
டாய், சுடிதார் என்ன எடுத்துன்னு வரலையா?
இந்தாண்ணா.
டேய் குட்டி குஞ்சா, இது மட்டும் இல்ல, இருக்கிற மொத்த சுடிதார் எடுத்து வந்து போடு.
ஆ சரி, நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இதோ போறேன்.
போ போ.
இந்தாண்ணா.
இங்க வா. நேது இது சார் மனசை கஷ்டப்படுத்துது. போ, மொத்தமே எடுத்துன்னு வா, போ. என்னங்கண்ணா, நீங்க கேட்ட மாதிரி எல்லா கலெக்ஷன் இறங்கிட்டேன். நம்ம கடை மாதிரி எந்த கடையிலும் துணி இருக்காது. சீக்கிரமா திரும்பாங்க.
வா.
டேய், நீ இங்க தான் இருக்கியா?
எல்லா கலெக்ஷனும் சூப்பரா இருக்குண்ணா.
டேய், உன்னை எங்கெல்லாம் தருது, இங்க தான் இருக்கியா நீ?
நோ, கையெண்ணா யார் மேல கை வைக்கிற? அவர் என் கஸ்டமரு.
கஸ்டமரா? இவன் யாருன்னு உனக்கு தெரியுமாடா?
தெரியும் மாவா. யோ, இந்த கடையில 3 லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் பாத்துக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியாலேயே இவர் தான் பணக்காரன்னு நினைக்கிறேன்.
பணக்காரனா? டேய், இவன் பைத்தியக்காரன்டா.
பைத்தியக்காரனா?
எது பைத்தியக்காரனா? எது பைத்தியக்காரனா?
டேய், யாருக்கோ கல்யாணம்னு சொன்னீங்க, யாருக்குடா?
நரிக்கும் காக்காக்கும் கல்யாணம். இந்த ட்ரெஸ் எல்லாம் எத்தனை வாங்க, வெளியே போய் விளையாடலாம்.
விளையாடலாமா?
மென்டல் ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு வந்துட்டான் பையன். 2 நாளா தேனுங்கிறேன். டேய், அடா போலாம்.
அடப்பாவீங்களா, பாருண்ணா, யாரு பைத்தியனே தெரிய மாட்டேங்குதே. ஆமாப்பா தம்பி, கடையை க்ளோஸ் பண்றா.
சரிண்ணா. என்னைய அடிக்கிற?
அண்ணா, அவன் பைத்தியக்காரன் எனக்கு தெரியாதுண்ணா. டேய், எங்களை பைத்தியக்காரன் ஆக்கிட்டேடா. அட்ரா இவனை. அடிக்காத.
அட்ரா சாப்பிடுற என்னைய அடிக்கிற வாயில அட்ரா அவனை.
அடிக்காத. அம்மா, என்ன அட்ரா சாமியா. அம்மா.
அண்ணா, ஜெட்டி கேட்டுதானா?